என்னடா இதுல ஒரு ஆமை இருக்குது பாருங்க, இதுல ஒரு ஆமை இருக்கு. என்னடா நாயல் வந்து இழுத்து கொண்டு வந்துட்டு. ஏன் ஆமைகள் சாகுது?
ஆமை வந்து எலிக்காய்ச்சல் இருக்கு, எலிக்காய்ச்சல் வருது தண்ணியில இப்ப ஆமை.
இங்க பாருங்க, வெள்ளை பருந்துன்னு சொல்றது, கழுகுன்னு சொல்லுவாங்க வெள்ளை. என்னன்னா இங்கால பக்கத்துல இருந்த எல்லாத்தையும் வந்து எங்க கடற்படை வந்து தாட்டிட்டு தான். இது வந்து இன்றைக்கு அண்ணா என்னம்மா இதுக்கு இறால் இருக்கோ? என்ன ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோ வருமே? தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து பருத்தித்துறைக்கு ஃப்ரெண்ட் அண்ணாவிட்ட வந்த நாங்கள். இப்ப வந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டுச்சுது, இப்போ கடற்கரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆமைக்கு கூட கரை ஒதுங்கி இருக்குது, போய் பார்க்க சொல்லி. அப்போ நாங்கள் அப்போ வந்த நாங்கள் அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வாங்க அப்படியே காணொலிக்கு தொடரலாம். காணொலிக்கு போகிறது மாதிரி சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம உங்க ஆதரவு நம்புறேன்.
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். வித்தா காட்டுறத பாருங்க. அண்ணே, ஏன் அண்ணே இந்த கடற்கரையில் ஆமை அப்படி செத்து செத்து கரை ஒதுங்குதோ?
அது ஒரு போகத்துக்கு வரும்.
ஆ, எல்லாம் பெரிய பெரிய ஆமையெல்லாம் செத்து இருக்குது.
அப்படி வரும்.
மாதிரிக்கு தான் வருமா?
வாடகை.
அதான் என்ன காரணம்னு தெரியுமா?
அது என்ன, அது சும்மா வலை வழிபாட்டுக்கு பட்டு தான் அப்படி அப்படி தட்டுப்பட்டு தட்டுப்பட்டு
தான் வருது. அது ஒரே கடற்கரை, உங்களோட கடற்கரையிலே மட்டும் ஃபுல்லாக வந்து ஏறி இருக்குது.
வீட்டுக்குள்ள ஃபுல்லாக கிடக்கு.
ஆ, தனியா.
ஆ, இங்கே வலை வழிபாட்டு தான் பாருது.
ஆ, சரி சரி. அண்ணா, என்னம்மா இதுக்கு இறால் இருக்கோ? என்ன ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோ வருமே? என்னம்மா சின்ன கூனியா இல்லாட்டி பெரிய இறாலோ? ஆ ஆ, என்னம்மா இப்போ கடலுக்கு மீன்கள்?
இப்போ கடல் அடிக்குதானே, இங்க மீன் படம் நண்டு தான் படுது.
ஓ, அப்போ போகிற இல்லையா இப்போ கடலுக்கு?
இப்போ கூட்டோட என்ன?
ஆ ஆ, எவ்வளோ இப்போ இறால் போகுது? 600?
ஓ, 600 போகுது, 700 போகுது.
ஆ, இது என்ன ஒரு சின்ன நாள் கூடு வச்சுக்கிங்களா முடியுமோ?
ஒரு குட்டி 4-5 கிலோ.
ஆ.
இப்போ இறால் குறைக்குது.
தண்ணியும் குறைஞ்சிட்டு தானே? அண்ணா இறால் கூடு என்ன, நேற்று வெள்ளிக்கிழமை, நேற்று சனிக்கிழமை ஒண்டைக்கு வந்து கூடு வச்சா தான் ராவைக்கு ஏறும். அதுக்காண்டி இப்போ கூட்டை இப்போ வைக்கணும். இது வந்து ரோலர் ரெண்டு போகுதாம். ஆர்டின்னு தெரியும் இந்த ரோலராம். இவர் சொல்கிற சிலவோட பருத்துறை, அப்படி இல்லாட்டி வந்து சிலவேளை இந்த கடற்கரைக்கு இந்தியான்ற ரோலரும் வந்து போகிறதாமண்டு இல்லை என்னன்னு தெரியல. இது வந்து இந்தியான போட் வந்து இந்த சீரட்ட காலநிலையில் வந்து இந்த போட் வந்து கரை ஒதுங்கினதாம். கிட்டத்தட்ட போட்டா வந்து உடைஞ்சுதானாம், இங்கே இழுத்து ஏத்தேக்க உடைஞ்சுதானாம் வந்தது. ஒரு பெரிய போட், ஒரு அங்கே அந்த மீன் பிடிக்கிற போட் ஒன்று உடைஞ்சு வந்திருக்கு. இங்கே இங்கே பாருங்க, வெள்ளை பருந்துன்னு சொல்கிறது, கழுகுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை கழுகு, கடல் பருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? போயிட்டுது.
திரும்பிட்டு வந்தால் நல்லா இருக்கும். ஏன் என்ன ஆமைகள் சாகுது?
ஆமை வந்து எலிக்காய்ச்சல் இருக்கு, எலிக்காய்ச்சல் வருது. தண்ணியில இப்ப ஆமையா அன்றைக்கு சொல்லிதான் தண்ணியில நனைஞ்சா எலிக்காய்ச்சல் வரும். அப்ப ஆமை தண்ணியில நிக்குது.
அது சரி.
அப்ப எலிக்காய்ச்சல் கூடுதலா கூடுதலா வந்து, மற்றது எலிக்காய்ச்சல் வந்த உடனே நடுங்கு, குளு நடுங்கு. அப்ப ஒன்றும் செய்ய இயலாது. அப்ப சாகத்தான் வரும்.
கூடுதலா ஆமை சாகுறது இந்த பழைய வலையல் இருக்கு, இந்த கடல்ல போற வலையல். வலையல் நீங்க எடுக்கிறீங்களோ? விட்டுக்கிட்டு பழைய வலையல்ல படும். பழைய வலையல்ல பட்டுட்டு கையை செட்டை கிட்ட நொந்த உடனே நீந்த இயலாது, அப்படியே சாகுது.
அது இவ்வளவு ஆனா இவ்வளவு ஆமை செத்து கிடக்குது.
தானே சாகுது. எல்லாமே பழம் வலையல் இருக்குது. மற்ற ரோலர் அடிப்பான், இந்தியன் ரோலர். ரோலர் மடிக்க போடும். மடிக்க போடோடனே பீஞ்சில தூக்கி போட்டு அவன் தூக்கி எறிஞ்சு விடுறது. அதுல நொந்த உடனே அப்படியே சாகும்.
அநியாயமா.
வள்ளத்துல ரோலர்ல வரும் ஆமை.
இப்போ என்னம்மா உங்களுக்கு கடல்ல மீன்கள்?
மீன் பாடு இப்போ 1.5 இஞ்சுக்கு படுது மீன்.
ஓ, அப்போ போகலையே இப்போ தொழிலுக்கு?
இப்போ நான் கொண்டே கனவா வலை விட்டுட்டு தான் வந்தேன் நான் தெற்பத்தில்.
ஆ, அப்போ லாபம் அல்ல ஒல்லையே வரப்போகுது.
கனவா வலை இன்றைக்கு தான் விட்டது. மற்றபடி 1.5 இஞ்சி ஓடுறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு ஓட்ட ஓடுனா ஒரு 40,000 ரூபா வரும்.
ஆ.
தீராது.
சில வேலை போக?
ஓ, சில ஒரு 35,000 ரூபா அப்படி வரும். இன்றைக்கு ரெண்டு மூணு போட்டு கூட போகும்.
போட்டெல்லாம் போட்டது?
ஓ, போட்டு இப்போ ரெண்டு போட்டு நண்டு வலை விட்டுட்டு வந்துட்டாங்க. அது காலமைக்கு பார்ப்பாங்க. 1.5 இஞ்சிக்கு தள்ளுவோம் ஒரு 3 மணி போல, இரவு தானே.
ஆ, விடியப்புறம் போய் தான் முடிவீங்க.
இரவு தான் இந்த கடலுக்கு தள்ளி விடணும், வானில்ல தான்.
ஆ, அப்போ நீங்கள் இப்போ கனவா காலமாக தான் போய் பார்ப்பீங்க?
காலமாக பிடிக்கத்தான் பார்ப்போம்.
சரி, இப்போ கனவா எவ்வளோ போகுது கிலோ?
1600.
குறைவு. ஆ? ஓ. ஓ, மட்டக்கனவா. ஓ, மற்றது 1600 ரூபா ஊசி கனவா, மட்டக்கனவா 1000 ரூபா.
மட்டக்கனவா வேண்டாம்?
மட்டக்கனவா வேண்டாம், இந்த
இது பீலி கனவா.
பீலிக்கு ஓடு வச்ச.
ஓடு வச்ச கனவா.
ஓடு வச்ச.
ஓடு வச்ச கனவாயிலே ரெண்டு மூணு விதங்கள் கிடக்கு.
ரெண்டு மூணு விதங்கள் கிடக்கு.
அது இப்போ கோலங்கனவா என்ன இல்லை போகுது? அது என்ன அக்டோபஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓ, அது இங்கே பிடிக்கிறேன் நான். அது பாச ஊர் அந்த பக்கம் தான் பிடிப்பாங்க ரோலர் வழிக்கு.
இதுகளுக்கு வராது.
இதுகளுக்கெல்லாம் வரும், அந்த தொழில் செய்கிறேன் இங்கே.
இந்த ஊசி கனவா, மைக்கனவா, ஓட்டு கனவா, பீலி கனவா.
எங்களுக்கு இப்போ கூட தொழிலோடும் எங்களுக்கு வான் இல்லை தானே.
ஓ.
ஜெட்டி இல்லாத
இந்த அலையோட போட் ஓடலாமோ?
எதுக்கு?
இந்த அலைக்கு போட் ஓடலாமோ?
வலைக்கான ஓடுறோம். இதுக்கெல்லாம் தள்ளி விடுவோம். இந்த கடல் வாய்க்கங்கெல்லாம் தள்ளி விட்டா இன்ஜின் எடுத்து கொண்டு போவாங்க. சில நேரம் தாளம் பிரலும் இல்லாம நடக்கும்.
பாப்பன் தான் பிழைப்பு தான்.
ஓ, கஷ்டம் தான்.
சரி, ஏன் நாளைக்கு வந்து பார்ப்போம் காலம் உங்கள்ட வியாபாரம் எப்படி இருக்குன்னு தொழில்.
வாங்க, நாளைக்கு.
வணக்கம் உறவுகளே, என்ன காணொளி பார்க்க போறீங்கன்னா, எங்களோட பருத்தித்துறை கடற்கரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆமைக்கு மேற்பட்ட ஆமைகள் செத்து செத்து கரை ஒதுங்குதலாம். அதுவும் சின்ன சைஸ் இல்லை, மிகப்பெரிய சைஸ் கடல் ஆமைகள். அதைத்தான் இந்த காணொளியில் பார்க்க போறீங்க. இதில் பார்த்தாலே தெரியும், கிட்ட காட்டையில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய சைஸ் ஆமை உண்டு. எந்த பெரிய சைஸ் ஆமைன்னு பாருங்கோ.
என்னடா இது ஃபுல்லாக இறால் கூடு பாருங்க. எங்கண்ட பொன்னால கடற்கரையில எல்லாம் பெரிய நீளத்துக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50 அடி 70 அடியில் வலை இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு 10 அடியில இருக்குது வலையல். 10 அடியில் இறால் கூடுதல் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி அங்கே பாருங்க, பக்கத்து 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 பக்கத்தில் வச்சிருக்கேன். இறால் பிடிபடுமோன்னு தெரியல, எனக்கு என்ன தெரியல வடி வேணுண்டு. கிட்டத்தட்ட இது ஃபுல்லாகவே இறால் கூடுங்க. காட்டுறேன் பாருங்க, இது ஃபுல்லாகவே இறால் கூடு. இது வந்து நன்னீர், அதாவது மழை தண்ணி தேங்கி நிற்கிற இடம். இதில் ஃபுல்லாகவே வந்து இந்த இறால் பிடிக்கிறதுக்கு கூடுதல் வச்சிருக்கிறோம். பாருங்க, காட்டுறேன் இதில் பாருங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 70 கிலோ தொடக்கம் 80 கிலோ வரக்கூடிய ஆமையாம், பெரிய ஆமை. உங்களுக்கு போட்டோல தெரியல நினைக்கிறேன். அநியா நல்ல உயிர்கள் அநியாயமாக போச்சு. இதில் பாருங்க, இதில் ஒரு ஆமையை. இது வந்து மதியம் போல், இதில் ரெண்டு கடத்தொழிலுக்கு போகிற அண்ணா சொன்னவர், இது வந்து கிட்டத்தட்ட மதியம் போல் வந்து கரை ஒதுங்கின ஆமையாம். கிட்டத்தட்ட ஒரு 10 தொடக்கம் 15 ஆமைக்குள்ள வந்து கரை ஒதுங்கினதாம். என்ன ரீசன்னு தெரியாது. அப்போ அவையில சொல்லிச்சுன்னா சில வேளை கடலில் ஏதாவது தண்ணி எல்லாம் மாற்றங்கள் ஏதாவது வந்ததாலையும் இப்படி சாகுமாமன்ட்டு சொல்லி சொன்னவையல். என்ன ரீசன் தெரியும். ஆனால் ஆமையெல்லாம் பாவங்கள். இதெல்லாம் நான் கொழும்புல இடத்த போய் பார்த்தேன். நான் நல்ல வடிவாக இருக்கும் தண்ணி கறிக்க இந்த ஆமையல். என்னடா இதில் ஒரு ஆமை இருக்குது பாருங்க, இதில் ஒரு ஆமை இருக்குது. என்னடா நாயல் வந்து இழுத்து கொண்டு வந்துட்டு இதில் ஒரு ஆமையை. ரோனன் இஞ்சல வாடா. என்னன்னா இஞ்சால பக்கத்தில் இருந்த எல்லாத்தையும் வந்து எங்களை கடற்படை வந்து தாட்டுட்டு தான். இது வந்து இன்றைக்கு கரை ஒதுங்கினா, மத்தியானம் கரை ஒதுங்கினதாம். இந்தியாவில் இருந்தெல்லாம் நேற்று கரை ஒதுங்கினதாம். எல்லாத்தையும் இராணுவம் வந்து தாட்டுட்டு இதுகள் இப்போ வந்து தாப்பினமா. ஏன்னா இதுகளால் வந்து திருப்பி நோய் தொற்று ஏதாவது வந்து மற்ற கடலுக்கு போய் மற்ற மீன்கள் ஏதாவது அழிஞ்சாலும்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து இராணுவம் தாட்டுட்டு தான். இப்போ அதால் அங்கால போய் யோசனை இதில் ஒரு அண்ணா ரெண்டவர் இப்போ சொன்னவர். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். என்னென்னா இந்தியாவில் வந்து இருந்ததையெல்லாம் எங்களோட இலங்கை இராணுவ நேவி கடற்படை வந்து முழுவதையும் எடுத்து கரையில் தாட்டிட்டு தான். ஏனெண்டா இங்கே கரையோரத்தில் போய் இந்த ஆயிரம் எடுத்துகிட்டு போனாலும் ஏன்னா இதில் ஒரு ஆமை ஒன்று சேர்த்து கரை ஒதுங்கி இருக்கு. இப்படி இந்த நீளம் இப்படியே நேராக போனோம்னா அப்படி எல்லா ஆமையிலும் கரை ஒதுங்கி இருக்கு. இது வந்து நேற்று வந்து ஒதுங்கினா அது ரெண்டு குறைங்கின ஆமையா. ரோனன் இஞ்சலவா இஞ்சலவா. ஏதோ பெரிய ஆமை தான் ஒன்று, எல்லாமே சின்ன ஆமையிலே முழுவதும் வந்து பெரிய சைஸ் கடல் ஆமையெல்லாம் கரை ஒதுங்கி கொண்டு இருக்குது. கடல் அலையை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. கடற்கரையும் கடல் அலையும் பாருங்க, நல்லா இருக்கு உண்மையிலேயே. உங்களோட பருத்துறை சைட் கடற்கரை தெரியும் தானே, மண் அப்படி இருக்குமெண்டு. அழகான கடற்கரையும் அழகான மண்ணும். எங்களோட ரெண்டே ஒருத்தர் வந்திருக்காரு பாருங்க, யாருண்டு. டே ப்ரோனி இங்கே வா, இங்கே வாடா. ரெண்டா இப்படியே இந்த நீளம், இந்த கடற்கரை நீளத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆமை மட்டும் இருக்குதான் செத்து கரை ஒதுங்கி. என்ன ரீசன்னு தெரியாது, கடல் சீற்றமோ என்னன்னு தெரியாது. 10 ஆமை கிட்ட செத்து கரை ஒதுங்க. அப்போ அதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க ஃபுல்லாக. என்ன ரீசன் தெரியல. இதை பற்றி கடல் சம்மந்தப்பட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டு பார்ப்போம், இது என்ன ரீசன்.